அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் செயல் வீரர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே அனைவரும் உரையாற்றியது போலவும் இன்று காலை நடந்த செயல் வீரர் கூட்டம், கிழக்கு மாநகர செயல் வீரர் கூட்டத்திலே உரையாற்றும் பொழுது நமது கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் சொன்ன அந்த வார்த்தை என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே நாடாளுமன்ற தேர்தலுக்கான செயல் வீரர் கூட்டத்தை ஆரம்பித்த மாவட்டம் அது திருச்சி தெற்கு மாவட்டம் தான் என்கின்ற அந்த பாராட்டை இன்றைக்கு நாம் அனைவரும் பெற்றிருக்கின்றோம். ஆக அதை வெறும் பாராட்டோடு மட்டும் அதை நின்று விடாமல் அந்த ஊக்கத்தை பெறுகின்ற அளவில், அந்த உற்சாகத்தை பெறுகின்ற வகையில் நாம் ஒவ்வொருவரும் இந்த வெற்றியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு வழங்குகின்ற அந்த நிகழ்வாக நம்முடைய உழைப்பை நாம் செலுத்தியாக வேண்டும். இங்கே எல்லோரும் பேசியது போல, குறிப்பாக இலியாஸ் பேசியது போல, தான் சார்ந்திருக்கின்ற வட்ட கழகம் 14வது வட்ட கழகம் 109வது பூத்துன்னு சொல்லி கிட்டத்தட்ட அதுல எத்தனை வாக்குகள் இருக்கின்றது, அதையெல்லாம் நாங்கள் எப்படி பெற்றுத்தர போகிறோம் என்று சொல்வதாக இருந்தாலும் இருக்கிறதுலே 3வது வார்டு தான் அதிகப்படியாக இன்னைக்கு நாங்கள் ஃபார்மை சேர்த்திருக்கோம்னு சொல்வதாக இருந்தாலும் இது போன்ற ஆரோக்கியமான போட்டி நமக்குள் இருந்தாக வேண்டும். ஏறத்தாழ 55 ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம்முடைய இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர் இன்றைக்கு படிப்படியாக நம்மளை செதுக்குகின்ற அந்த பணியில் இன்னைக்கு தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே தெரியும், நம்ம வந்து பூத் கமிட்டி அமைக்க சொன்னாங்க, அதை அமைச்சு முடிச்சிட்டோம். இப்ப 100 பேருக்கு ஒருத்தர் என்று நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னாங்க, அந்த கமிட்டியும் எடுத்து கொடுத்து விட்டோம் நாம. ஆக இப்படி தேர்தலுக்கான அந்த ஆயத்த பணியை அவர் ஏற்கனவே அவர் சொன்னதை செய்து கொண்டிருக்கின்ற மாவட்டமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னாலும், இன்றைக்கு நாடாளுமன்றம் என்று வரும்பொழுது நம்முடைய தொகுதியை சார்ந்து இன்றைக்கு ஒரு வேட்பாளர் ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்கிறார். ஆக அந்த வெற்றியை நாளைக்கு நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் யாரை கை காட்டுகிறாரோ அவர் யாராக இருந்தாலும் சரி, நம்மை பொறுத்த வரைக்கும் நிற்பது முத்தமிழறிஞர் kalaignar, நிற்பது நம்முடைய இயக்க தலைவர், நிற்பது உதயசூரியன் என்கின்ற அந்த உணர்வோடு நாம் பணியாற்ற வேண்டும் என்பதை எடுத்து சொல்லுகின்ற நிகழ்வாகத்தான் இங்கே நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்க நீங்கள் அந்தந்த பகுதியில் இங்கே வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரும் இத்தனை வாக்குகளுக்கு நான் பொறுப்பு என்பதை மனதில் வைத்துக் கொள்கின்ற ஒரு கூட்டமாக, ஒரு செயல்வீரர் கூட்டமாக, உறுதியேற்றுகின்ற கூட்டமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும். இங்கே அன்பு சகோதரர் ஜான் பிரிட்டோ அவர்கள் பேசிய பொழுது இந்த 2 ஆண்டு கால சாதனை, நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர், நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த 2 ஆண்டில் என்னென்ன சாதனை, ஏன்னா 7ஆம் தேதி அன்றைக்கு 2 ஆண்டுகள் நம் அனைவருடைய ஆதரவோடும் அதை நிறைவு செய்ய இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது மக்களிடம் எடுத்து செல்கின்ற அந்த பணி பொதுக்கூட்டம் மூலமாகவும் சொல்ல வேண்டும். அவ்வப்போது எங்கெங்கே நாம் மக்களை சந்திக்கணும், நாம் நம்முடைய இயக்கத்தை பற்றியும் நம்முடைய முதலமைச்சருடைய சாதனை பற்றியும் பெருமையோடு எடுத்து பேசுவதும் ஒரு பிரச்சாரம் தான். ஆக அதை செய்யக்கூடியவர்களாக, செயல் வீரர்களாக இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும்.
குறிப்பாக இது போன்ற செயல் கூட்டத்தை யார் நடத்துவார் என்று சொன்னால் அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கிற மாவட்ட கழக செயலாளர், அங்கே இருக்கின்ற ஒன்றிய நகரம் எல்லாம் பேசிவிட்டு செல்வது வழக்கம். ஆனால் இது ஒரு புதுவிதமான ஒரு முயற்சி. ஒவ்வொரு செயல் வீரர் கூட்டத்திற்கும், அது நகர கழகமாக இருந்தாலும், ஒன்றிய கழகமாக இருந்தாலும், பேரூர் கழகமாக இருந்தாலும், பகுதி கழகமாக இருந்தாலும், ஏன் கிழக்கு மாநகரத்தின் சார்பில் இன்னைக்கு நடைபெற்ற இது போன்ற செயல் வீரர் கூட்டத்தில் நாமே பேசிக் கொண்டிருப்பதை காட்டிலும் வெளி மாவட்டத்திலிருந்து மாவட்ட செயலாளரை நாம் இங்கே அழைத்து வர வேண்டும். அங்கே அவர்கள் என்னென்ன பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், அவருடைய அனுபவம்லாம் என்ன? ஏன்னா எல்லா மாவட்ட செயலாளரும் வெற்றியையும் பார்த்தவர்கள் தான், தோல்வியையும் பார்த்தவர்கள் தான். ஆக அந்த தோல்வி என்று வரும்போது அதை எப்படி அவர்கள் எதிர்கொண்டார்கள், வெற்றி என்று வரும்போது அந்த வெற்றியை எப்படி அவர்கள் தக்க வைத்துக் கொண்டார்கள் என்கின்ற அந்த அனுபவத்தை நாம் பெறுகின்ற வகையில் அது இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆக அந்த வகையிலே தான் இன்றைக்கு நம்முடைய அண்ணன் ஒய் பிரகாஷ் அவர்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், கிருஷ்ணகிரியினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்றவர். ஆக அவருடைய அனுபவத்தையும் நாம் பெற வேண்டும், அவர் நமக்கு வழங்குகின்ற அந்த ஆலோசனையை நாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்றார். வருகை தந்திருக்கின்ற அண்ணன் பிரகாஷ் அவர்களை திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் பல முறை அவருடைய மாவட்டத்திலே நான் பொதுக்கூட்டங்களை பேச சென்றிருக்கின்றேன். அங்கே இருக்கின்ற நிர்வாகிகளிடம் சந்தித்து உரையாடுகின்ற அந்த பழக்கமும் எனக்கு உண்டு. அதே போன்று பூத் கமிட்டி அமைக்கின்ற பணியில் எங்களுக்கென்று ஒரு சில மாவட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது எங்களுக்கு வழங்கினார்கள். நானாக இருந்தாலும் சரி, நம்முடைய மாநில மாணவர்களுடைய செயலாளர் இருக்கின்ற CVMP எழிலரசனாக இருந்தாலும் நாங்கள்லாம் அங்கே சென்று பணியாற்றி இருக்கின்றோம். நாங்கள் அங்கேயே தங்கி 3-4 நாள் தங்கியிருந்து கிராமம் கிராமமாக சென்று அந்த பூத் கமிட்டிலாம் ப்ராப்பராக அவங்க வந்து அதை முறையாக அதை செய்திருக்கிறார்களா என்ன என்பதை அண்ணன் அவர்களோடு சேர்ந்து ஒவ்வொரு கிராமமாக போனோம். ஒரு பஸ் ஸ்டாப்ல உட்காந்து அங்கே பேசுவோம். சின்ன சின்ன ஒரு கடை இருந்தாலும் அந்த கடையில உட்காந்து நாங்கள் பேசுவோம். இது போன்ற செயல்வீரர் கூட்டத்தெல்லாம் நாங்கள் பேசுவோம். அங்கே இருக்கின்ற பழக்க வழக்கங்கள், இவர்கள் பேசுகின்ற தமிழே பார்த்தீங்கன்னா நமக்கு வித்தியாசமாக இருக்கின்றோம். இவர்கள் உச்சரிப்பே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும் அங்கே. ஆனால் அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரடு முரடா இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பலாச்சோள மாதிரி தான் அதை உறுத்தா எப்படி இனிப்பாக இருக்குமோ அது போன்ற மக்களாக அவர்களை பார்க்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தை ஒட்டி இருக்கின்ற அந்த பகுதி அங்க தமிழும் பேசுவார்கள், கன்னடிக்காவும் பேசுவார்கள், ஹிந்தியும் பேசுவார்கள், தமிழும் பேசுவார்கள், தெலுங்கு பேசுவார்கள், ஆங்கிலம், இப்படி அனைத்தும் கலந்திருக்கின்ற ஒரு கலாச்சாரத்தில் இன்றைக்கு அவர் ஒரு மாவட்ட கழக செயலாளராக தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக அவர் வெற்றி பெற்று வரும் பொழுது அனைத்து கலாச்சாரத்தையும் எப்படி அவர் ஒருங்கிணைக்கிறார் என்பதெல்லாம் கண்கூடாக நாங்கள் பார்த்தவர்கள். ஆக அந்த வகையிலே தான் இன்றைக்கு அவரை அழைத்து வந்து அவருடைய அனுபவத்தை நம்முடன், அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நாம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம், சட்டமன்றத்தில் எப்படி நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எந்திரிச்சு நின்று குறிப்பாக விவசாயிகள் பிரச்சனை என்று சொன்னால் அது சொல்ற முதல் வார்த்தை நானே டெல்டாக்காரன் தான், என்னை மீறி எதுவும் அநியாயம் நடந்துவிட முடியாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த உரிமையை கொண்டாடுகின்ற விவசாயிகள் என்று பார்க்கும் பொழுது அவர் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த 2 ஆண்டு கால சாதனை இப்ப 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி வந்து கிட்டத்தட்ட 1222 பொதுக்கூட்டங்களை tamilnadu முழுவதும் நடத்துகின்ற ஒரே இயக்கம் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏனென்றால் அவ்வளவு சாதனை செஞ்சிருக்கிறோம். இந்த 2 வருஷத்திலே இவ்வளவு சாதனைகள் நாம் புரிந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இன்னும் 3 வருடம் இருக்கின்றது, அதையும் செய்து காட்டுவோம். இப்படிப்பட்ட முதலமைச்சர் இருக்கும் பொழுது நாம் அந்த மெம்பர்ஷிப் ஃபார்ம் உறுப்பினர்களை சேர்க்கிறதை இன்னும் நாம் அதிகப்படுத்தி கொண்டு செல்கின்ற பணியில் நம்மளை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். வருகை தந்திருக்கின்ற நீங்கள் பல தேர்தல்களை பார்த்தவங்க, பல அனுபவசாலிகளும் இருக்கிறீங்க, இளைஞர்களும் இருக்கின்றார்கள். இது ஒரு கலவையாக நாம் அனைவருமே மூத்த முன்னோடிகள் என்று சொல்லும் பொழுது அவரிடம் இருக்கின்ற அனுபவத்தை பெறக்கூடியவர்களாக இளைஞர்கள் இருக்க வேண்டும். அதே போன்று இளைஞர்கள் கொஞ்சம் வேகமாக துடிதுடிப்பாக செயலாற்ற வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது பெரியவர்கள் நீங்கள் அதை தட்டி கொடுக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் அது இருக்க வேண்டும். ஏனென்றால் இருவரும் சேர்ந்து வரும் பொழுதுதான் நாம் ஏற்கனவே பெற்றிருக்கிற அந்த வெற்றியை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஆக அந்த வகையிலே மணப்பாறை நகரத்தை பற்றி புதுசாக சொல்லணும் அவசியம் இல்லை. மணப்பாறை நகரம் என்றைக்குமே அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை தான் என்பதை பல நேரங்களில் நீங்கள் நிரூபித்தவர்கள். அதை மீண்டும் நிரூபிக்கின்ற வண்ணம் நாம் நம்முடைய செயல்பாட்டின் மூலம் காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த செயல்வீரர் கூட்டத்தை நாம் கூட்டியிருக்கின்றோம். அடுத்த வருஷம் தானே நாடாளுமன்ற தேர்தல், ஏன் இப்பயே கூட்டுறீங்கன்னா இன்னைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசு எப்படிப்பட்ட ஒரு நம் மீது தாக்குதல் இல்லாதையும் பொல்லாதையும் எடுத்து சொல்ல வேண்டியது. அது இப்போ சோசியல் மீடியா ஒரு 5 வருஷமா பார்த்தீங்கன்னா அந்த சமூக வலைதளத்துல மட்டுமே அவன் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறான். எப்படி வீடியோ போடலாம், எப்படி ஆடியோ எப்படி நம்ம எடிட் பண்ணி போடலாம், அது என்ன கிராபிக்ஸ் சேர்க்கலாம், இந்த வேலையில் தான் செய்கிறாங்களே தவிர நம்மை போன்று களத்தில் இறங்கி செயல்படுகின்ற செயல்வீரர்கள் இல்லாத ஒரு கட்சி அது. ஆனால் நாம் முத்தமிழர் கலைஞருடைய உடன்பிறப்புகளாக அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த களப்பணியை நிரூபிக்கின்ற வகையிலே நம்முடைய செயலாளர்கள் இருக்க வேண்டும் என்கிற வகையிலே தான் இன்றைக்கு இது போன்ற செயல்வீரர் கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வேற எந்த கட்சியாவது இந்த மாதிரி செயல்வீரர் கூட்டத்தை இப்ப நடத்திட்டு இருக்கிறாங்களா? ஏன்னா அதுக்கும் நாம தான் முன்னோடி. ஆக அந்த வகையிலே தான் மணப்பாறை நகரம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்கின்றதை நிரூபிக்கின்ற வண்ணம் நம்முடைய அனைவருடைய செயல்பாடும் இருக்க வேண்டும். குறிப்பாக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமாக இந்த மணப்பாறை நகராட்சியை பொறுத்த வரைக்கும் பதிவான வாக்குகள் 22,918. அதில் நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 15,342 என்று சொல்லும் பொழுது ஏறத்தாழ பதிவான வாக்குகளில் 66.94% நாமே பெற்றிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 23,489. இதில் நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 12,291 வாக்குகள், ஏறத்தாழ 52.32% வாக்குகளை நாம் பெற்றிருக்கின்றோம். உரையாற்றிய வட்டக்கழக செயலர்கள்லாம் சொன்னது போல 65%, 70%, 80% தாண்டி நாங்கள் இந்த முறை வாக்குகளை பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை மணப்பாறை நகரம் முழுமையாக அதை நிறைவேற்றுகின்ற வண்ணம் நம்முடைய செயல்பாட்டை நீங்கள் அனைவரும் காக்க வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் முறை என்னுடைய நன்றியையும், அதே போன்று கிருஷ்ணகிரியிலிருந்து நமக்காக இந்த மணப்பாறை நகரத்து வரைக்கும் வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ஒய் பிரகாஷ் அவர்களை நம் அனைவரின் சார்பாகவும் வருக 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 என்று மீண்டும் வரவேற்று இந்த அளவில் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.